Hello friends, God bless you all. Vanakkam and welcome back to my channel Star Colors Tamil with me Sharmila. இன்னைக்கு நாம ரொம்ப சுலபமாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பெரிய சீனி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சீனி கிழங்குல உள்ள மேல் தொலியை இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு துருவோம்ல, அந்த துருவல் வச்சு இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜிக்கு துருவுற மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்லைஸ் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாக தான் இருக்கணும். ரொம்ப திக்காக பெரிய அளவில் இருக்கும்போது நாம் ரோல் பண்ணும்போது உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிசாக சீவி வச்சுக்கணும். இந்த சீனி கிழங்கு நாம் சீவும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கணும். ஓகே, இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ ரோல் பண்ண போகிறோம். இதுக்கு நாம் ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு டூத் பிக் தேவைப்படும். நம்ம ஹோட்டல்லெல்லாம் பல்லு குத்துறதுக்கு கொடுப்பாங்கல்ல, பல்லு குத்துற குச்சு, அதுதான். இப்போ ஒரு பீஸ் எடுத்துட்டு மேலே இருந்து கீழேயும் ரோல் பண்ணலாம், கீழே இருந்து மேலேயும் ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி நல்ல நெருக்கமாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிட்டு இந்த எண்டில் ஒரு டூத் பிக் வச்சு இப்படி குத்திக்கோங்க. இந்த டூத் பிக் வச்சு நாம் குத்தும்போது தான் சுருள் வந்து சுருண்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த டூத் பிக் வச்சு நாம் குத்திக்கிறோம். இன்னும் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இப்படி நல்லா நெருக்கமாக சுருட்டிக்கோங்க. சுருட்டியாச்சு. இப்போ இந்த எண்டில் டூத் பிக் வச்சு இப்படி குத்தி வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இந்த ரோல் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ ரொம்ப தின்னாக நமக்கு சீவி எடுத்துக்கோங்க. இப்படி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ரோல் பண்ணி டூத் பிக் வச்சு குத்தி எடுத்து வச்சாச்சு. இதை நாம் இப்போ பொரிக்க போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் ரோல் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே கடகடன் அதில் போட்டுக்கோங்க. நல்லா நெருக்கமாக போடணும். நெருக்கம் இல்லாமல் கேப் விட்டு போட்டிங்கன்னா அது அப்படியே சுருண்டது அப்படியே விரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ நெருக்கம் இல்லாமல் போடுறது எப்படி விரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இப்படி வராமல் இருக்கணும்னா நல்லா நெருக்கமாக நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக மஞ்சள் கலர் வரும்.
மஞ்சள் கலர் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு எடுக்க ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா ரொம்ப கருக ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி எல்லோ கலர் வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடணும். இப்போ கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நாம் குத்தி வச்சிருந்த டூத் பிக் எல்லாமே மெதுவாக எடுத்துக்கோங்க. ரோல் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்படியும் கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக இனிப்பு இருந்ததுன்னா அவங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி நல்லா உருகி அப்படியே இந்த ப்ரௌன் கலர் பாகு வரணும். இது வந்து மிட்டாய் பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அப்படியே நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த ரோல் மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே தனித்தனியாக பிரித்து விடணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். மிட்டாய் பதம் உங்களுக்கு சரியாக பார்க்க தெரியாட்டி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுனதும் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் பாகு எடுத்து அதில் ஊற்றிட்டு கை வச்சு உருட்டி பார்த்தீங்கன்னா அப்படி மிட்டாய் மாதிரி உருண்டு வரும். இதுதான் மிட்டாய் பதம். பாருங்கள், நாம் இப்போ ஊற்றின சீனி பாகு வந்து அப்படியே அதுக்கு மேலே ஒட்டி பிடிச்சிடும். தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இது இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் ஆக்குறதுக்கு நான் இப்போ கருப்பு எள்ளு அதுக்கு மேலே சேர்த்துக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உங்ககிட்ட இருந்ததுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சிரப் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.